அமைச்சரும் தொடர்ந்து அதை பற்றி பேசியிருக்காங்க இன்றைக்கி முதலமைச்சர் அவங்களுடைய அலுவலகத்துலேயும் இங்கே நடந்த குழப்படிகள் பற்றி எடுத்து சொல்லியிருக்கோம் ஆனால் பொதுவாகவே வந்து நீட் தேர்வுகள் ரத்து செய்யப்பட வேண்டும் என்பது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையாக இருக்குது ஒவ்வொரு பிரச்சனையும் தனித்தனியாக நம்ம எடுத்துகிட்டு சரி செய்வதை விட முற்றிலுமாக நீட் தேர்வுகள் நிறுத்தப்பட வேண்டும் தான் நம்மளுடைய கொள்கை ஆனால் அதுக்கான முயற்சிகளை முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இங்கே நடந்திருக்கக்கூடிய பிரச்சனைக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு வழியிலே அங்கே இருக்க பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கும் பெற்றவர்களுக்கும் நியாயம் கிடைப்பதற்கு வழிவகை செய்வோம் இல்லைங்க பண்ணிட்டு இருக்காங்க இனிமேலதான் அந்த வேலைகளை ஆரம்பிக்க வேண்டும் மறுபடியும் பரிசீலனை செய்து நிச்சயமாக தருவதற்கான வாய்ப்புகள் ஆஹ் நிச்சயமா வந்து பாராளுமன்றத்திலே இதை பற்றி குரல் எழுப்புவோம் அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களிடமும் பிரதமரிடமும் இதற்கான கோரிக்கையை வைப்போம் தொடர்ந்து வந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது அஹ் வந்து பல முறை பிரதமர் வந்து வாக்கு கேட்க வருகிறார் ஆனால் நம் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்க வந்து ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமாக இருக்கிறது இல்லை நான் இதுக்கு வேறு என்ன நான் சொல்ல முடியும் ஒரு மாநிலத்துக்கு அவங்களுக்கு அவங்க ஆட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு மற்ற மாநிலங்களுக்கு அதிகமாக நிதி தரப்படுகிறது ஜிஎஸ்டியில் நமக்கு வரக்கூடிய நிலுவைத் தொகை அது மட்டும் இல்லாமல் வெள்ள நிவாரணம் அப்படின்னு வரும்பொழுதும் மற்ற மாநிலங்களுக்கு உடனடியாக நிவாரணத் தொகையோ அவங்களுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகைகளோ விரைவில் தரப்படுகிறது ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்து நமக்கு வர வேண்டிய எந்த பணமும் சரியாக வந்து சேருவதில்லை வே மிகப்பெரிய வெள்ள பாதிப்பில் நாம் மீண்டு வந்திருக்கிறோம் முதலமைச்சர் கேட்ட எந்தவித நிவாரணமும் தரப்படவில்லை அப்போ இதை எப்படி நம்ம பார்க்க முடியும் சரி முதல் முறையாக ஏதோ ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு அவரோட ஆசை நான் ஒன்றும் சொல்கிறது இல்லை